ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ATM CARD மூலமாக நிறைய பணங்கள் எல்லாத்துக்கிட்டுமே மாயமாகுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எவனோ ஒருத்தன் வந்து நம்மளுக்கு கால் பண்ணி உங்களோட ATM CARD க்ளோஸ் ஆகிடுது, இன்றைக்கே ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்குறான்னா, பதினாறு இலக்க நம்பர், அதாவது ஏடிஎம் கார்டில் ஃப்ரண்டில் இருக்க பேஜில் இருக்க பதினாறு இலக்க நம்பரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட அந்த நம்பர் சொன்னதும் உங்களோட பின்னாடி இருக்கிற சிவிவி நம்பர், அதாவது பின்னாடி ஒரு கார்டில் நீங்கள் சிக்னேச்சர் போட்டுருப்பீங்க, அது பக்கத்தில் மூணு நம்பர் இருக்குது, அந்த நம்பரும் கேட்பான். அந்த நம்பர் கொடுத்தோடனே உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் பேங்க்கில் என்ன நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த நம்பர் அந்த நம்பரை உங்ககிட்டயே கேட்பான் அவன். நீங்கள் இன்னைக்கு சொல்லலைன்னா உங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு பயமுறுத்தி அந்த நம்பரை வாங்கி அதே நம்பரை போட்டுட்டு அவன் உங்களை அக்கௌண்ட்டில் எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை எடுத்துருவான். இப்படி தான் நிறைய கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி எனக்கு கால் பண்ணி ஒருத்தன் டீட்டெயில்ஸ் கேட்டான். நான் அவனை எப்படி பேசுகிறேன் அப்படிங்கிறத இப்போ உங்களோட இந்த ஆடியோட இணைச்சிருக்கேன். நீங்கள் அந்த ஆடியோவை கேட்டுடுங்க. ம மறுபடியும் சொல்கிறேன், யாரும் யாரும் எந்த பேங்க்கில் இருந்தும் உங்கள்கிட்ட ஏடிஎம் அந்த சிவிவி நம்பரோ பதினாறு இலக்க நம்பரோ உங்கள்கிட்ட எந்த பேங்க்கில் இருந்தும் யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ அப்படி கேட்டாங்கன்னா அவங்க ஃப்ராடு. அதனால் தயவு செஞ்சு யாரும் எந்த நம்பர்லேருந்து யார் உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட பதினாலு நம்பரோ சிவிவி நம்பரோ இல்லை உங்கள் அக்கௌண்ட் நம்பரோ எந்த நம்பர் டீட்டெயில்ஸ் கேட்டால் கூட நீங்கள் வந்து தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். எனக்கு இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் இன்றைக்கி நடந்தது. ஒரு நம்பர்லேருந்து கால் வந்து நான் நம்பர் சொல்கிறேன், nine one zero nine eight five nine one zero seven. இந்த நம்பரில் தான் எனக்கும் கால் வந்தது. அவங்ககிட்ட நான் எப்படி பேசினேன் அப்படிங்கிறத இந்த ஆடியோ ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி இந்த வீடியோ கூட உங்களுக்கு இணைச்சிருக்கேன். அதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடியோ இந்த நம்பரை பார்த்துக்கிற யாரும் காவல்துறை அதிகாரிகள் யாரும் இருந்தீங்கன்னா அந்த நம்பரை செக் பண்ணி தயவு செஞ்சு இது ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு உங்களை இது ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மறு இந்த ஆடியோவை கேளுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
போறதுக்கு கால் பண்ணீங்க சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு ரினியூ பண்ணணுமா சார்?
சரிங்களா? ஆமா, ரெனியூவல் போறதுக்கு கால் பண்ணீங்க. நேற்றுக்கு ரெண்டு மணிக்கு லாக் பண்ணிருக்கீங்க சார், பிளாக் அடிச்சீங்க உங்களுக்கு ஏடிஎம் அக்கௌண்ட்.
ம்.
இப்போ திருப்பி ரினியூவல் பண்ணுமா, அப்புறம் கேன்சல் பண்ணுமா சார்?
பிளாக் பண்ணிட்டீங்களா என் ஏடிஎம் கார்டை?
சொல்லுங்க சார். ஆ, லாக் பண்ணிருக்கீங்க. நேற்றுக்கு ரெண்டு மணிக்கு லாக் பண்ணிருக்கீங்க. நான் திருப்பி ரினியூவல் போறதுக்கு கால் பண்ணீங்க. கண்டிப்பா என்ன பண்ணுமா சார்? திருப்பி ஓப்பன் பண்ணுமா, அப்படி கேன்சல் பண்ணுமா?
சார் ஓப்பன் பண்ணேன் சார்.
ஓகே சார், கார்டு திருப்பி ஓப்பன் பண்ணிக்கிறேன் சார், ரினியூவல் பண்ணி தரேன். அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும், சரிங்களா?
அதுக்கு நான் என்ன சார் பண்ணணும்?
இந்த ஏடிஎம் கார்டுக்கு ஒரு மினிட் கேளுங்க சார். கார்டை முன்னாடி பக்கம் பாருங்க. திருப்பி ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும் சார். நாலு நாள் பெரிய பெரிய நம்பர் இருக்கும். மொத்தம் பதினாறு நம்பர் சார். செக் பண்ணி பாருங்க. முன்னாடி பக்கம் கார்டில் பாருங்க.
எந்த பக்கம் சார் இருக்கும்?
இந்த கார்டை முன்னாடி பக்கம் பாருங்க. நாலு நாள் பெரிய பெரிய நம்பர் இருக்கும் சார். பதினாறு நம்பர், அந்த நம்பர் சொல்லுங்க. அப்புறம் மூணுக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும். கண்டிப்பா ஓப்பன் ஆகும், ரினியூவல் ஆகும், சரிங்களா? பதினாறு பக்கம் சார், செக் பண்ணி பாருங்க.
முன்னாடி பக்கம்.
முன்னாடி பக்கம் ஆ ஃப்ரண்ட் சைடில் பாருங்க சார்.
சார் எந்த பேங்க் சார் லாக் பண்ணிருக்கீங்க?
இது உங்களுக்கு ATM CARD சார், உங்களுக்கு ஏடிஎம் கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரினிவல் போறதுக்கு நம்பர்.
சார் ATM card என்கிட்ட நிறையா இருக்குது சார். மூணு ATM கார்டு இருக்குது சார்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஏடிஎம் இந்த bank A T M card regular use பண்ண சார் நீங்க அந்த ஏடிஎம் கார்டுல பாருங்க.
சார் நான் மூணுமே யூஸ் பண்ணுவேன் சார்.
ஆ உங்களுக்கு ATM CARD இந்த bank A T M card regular use பண்ண சொன்னீங்க. அந்த ஏடிஎம் கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும் சார், பதினாறு நம்பர், மொத்தம் பதினாறு நம்பர் சொல்லுங்க. அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும், கண்டிப்பா ஓப்பன் ஆகும், ரெனியூவல் ஆகும். சரிங்களா? பதினாறு நம்பர் சொல்லுங்க சார்.
பதினாறு நம்பர்னா சார் அதில் ஒரு பதினாறு இல்லையா சார்?
கார்டில் பாருங்க. ஆ சொல்லுங்க சார்.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து நம்பர் தான் சார் இருக்குது.
ஆ சொல்லுங்க சார். ஏடிஎம் கார்டில் பாருங்க,
அதெல்லாம் சார் பத்து நம்பர் தான் சார் இருக்குது.
பத்து நம்பர் இல்லை சார், பன்னெண்டு நம்பர் இருக்கும் சார். செக் பண்ணுங்க, பன்னெண்டு நம்பர், நாலு நாள் தனியாக தனியாக நம்பர் இருக்கும் சார். பன்னெண்டு நம்பர்,
பன்னெண்டு நம்பரா? இருங்க சார்.
பதினாறு நம்பர் சார், பன்னெண்டு நம்பர் இருக்கும் சார். செக் பண்ணுங்க, நாலு நாள் தனியாக தனியாக நம்பர் இருக்கும் சார் ஒரு சென்டர்ல. இது ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும்.
ஆம் ஆமாம் சார் இருக்குது சார்.
ஆ அந்த நம்பர் சொல்லுங்க சார். உனக்கு செல்லுக்கு மெசேஜ் ஜஸ்ட் மெசேஜ்
சார் இப்போ நான் எந்த பேங்க் சொல்லணும்?
இல்ல, ஏடிஎம் கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும் பாருங்க.
இல்லை சார் நான் மூணு பேங்க் வச்சுருக்கேன் சார்.
அந்த நம்பர் சொல்லுங்க, கேப் பண்ண சேவ் பண்ணா உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும்.
இல்லை சார் நான் மூணு பேங்க் வச்சுருக்கேன். எந்த பேங்க்குக்கு நான் பண்ண பண்ணணும்
ஆ மூணு பேங்க், என்னென்ன பேங்க் ATM கார்டு யூஸ் பண்ணுறோம் sir? State Bank, Indian Bank, Canara Bank, என்ன பேங்க்ல
சார்? நான் கொட்டாக் மகேந்திரா பேங்க் யூஸ் பண்ணுறேன்.
சொல்லுங்க? ஆ மஹேந்திரா கோட்டக் பேங்க்.
ஆமாம். அடுத்து வந்து ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ மஹேந்திரா, ஆமா.
பேங்க் ஆஃப் பரோடா யூஸ் பண்ணுறேன்.
அப்புறம்
அடுத்து வந்து கேவிபி கரூர் வைசியா பேங்க் யூஸ் பண்ணுறேன்.
கேபிபி கரூர் வைசியா பேங்க் தானே சார்?
ஆமாம், கரூர் வைசியா பேங்கு.
ஆமாம்மா, கேபிபி கரூர் வைசியா பேங்க்ல முன்னாடி பக்கம் பாருங்க சார், நாலு நாள் தனியா தனியா நம்பர் இருக்கும் சார். ஒரு சென்டர்ல பதினாறு நம்பர் செக் பண்ணி பாருங்க.
ஆமாம் சார் இருக்குது சார்.
ஆ அந்த நம்பர் சொல்லுங்க சார். அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும் சார். பாருங்க.
அந்த நம்பர் சொன்னால் ஆமாம் சார். சார் இப்போ நான் எந்த இது எந்த பிரான்ச்சில் இருந்து சார் நீங்கள் கால் பண்ணுறீங்க?
இது A T M card service centre head ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுங்க சார். சென்னை டி நகர் பிரான்ச் ஆர்பிஐல கூப்பிட்டேன். சரிங்களா?
ஆர்பிஎல்லையா
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆமா சார், ஆமா, இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு புது ரூல்ஸ் இருக்கும். அங்க கார்டுக்கு ரினியூவல் பண்ணணும் சார், அப்டேட் பண்ணணும்.
சார்? என்கிட்ட ஆர்பிஎல் கார்டே இல்லையே.
சரிங்களா? இல்ல சார்,
என்கிட்ட ஆர்பிஎல் கார்டே இல்லையே சார்.
இல்ல இல்ல, இது ஆர்பிஐல கூப்பிட்டேன் சார், ஆர்பிஐல கவர்மெண்ட்ல. இது ரினியூவல் போறதுக்கு கால் பண்ணுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு.
சார் ஆர்பிஎல் பேங்க் என்கிட்ட கிடையாது சார்.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் சார்ஜ் இல்லை சார்.
என்கிட்ட கொட்டாக் தான் சார் இருக்குது
ஆமாம்மா, உங்களுக்கு ஆமா, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஒன்றும் சார்ஜ் இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சரிங்களா? ஒன்றும் சார்ஜ் இல்லையா சார்? இது ரினியூவல் போறதுக்கு கால் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இது renewal update number சொல்லுங்க.
சார். நான் நான் எதுக்கு sir R B I bank R B L Kotak bank எதுக்கு சார் ஆர்பிஎல் பேங்க்காரங்களுக்கு தரணும்?
அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் சார். என்ன சார் புரியலையா?
நீங்கள் ஆர்பிஎல் பேங்க் தானே?
ஆமாம்மா, ஆர்பிஐ கூப்பிட்டேன் sir, Chennai T Nagar branch head ஆஃபீஸ்ல கால் பண்ணுங்க உங்களுக்கு.
சார் நான் கொட்டாக் பேங்க்கில் இருக்கேன் சார். எதுக்கு சார் ஆர்பிஎல் பேங்க்கு தரணும்?
ஆமாமா, இப்போ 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 நான் என்ன சொல்றேன் சார், கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும் சார். நாலு நாள் தனியாக தனியாக நம்பர் இருக்கும், பதினாறு நம்பர்.
சார் அது இல்லை சார், நீங்கள் நம்பர் எதுவும் தப்பாக போட்டீங்களா? நான் கொட்டாக்கில் வச்சுருக்கேன் சார் அக்கௌண்ட்டு, ஆர்பிஐல இல்லை.
ஓகே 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 சரிங்க சார். நான் கவர்மெண்ட்ல பேசிக்கிறேன் சார், ஆர்பிஐல சென்னை டி நகர் பிரான்ச்சில் ATM card service centre head office.
ம் RBL government bank இல்லையா sir? Foreign bank தான் ஆர்பிஎல்.
ஆமா ஆமா ஆமா,
ம் சார் இப்போது நான் கொட்டாக்கில் இல்லை சார்
இது ரெனியூவல் நம்பர் சொல்லுங்க சார். ரெனியூவல் நம்பர் சொல்லுங்க, அப்புறம் உனக்கு செல்லுக்கு பேங்க்ல இருந்து மெசேஜ் வரும்.
இல்லை சார் நான் கொட்டாக்கில் வச்சுருக்கேன் சார் அக்கௌண்ட்டு.
இது ரெனியூவல்
நீங்கள் ஆர்பியிலேருந்து எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, அதான் வேறு எது வேறு யாருக்கும் பண்ணுறதுக்கு எனக்கு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன்.
இது நான் என்ன சொல்றேன் சார், இது A T M call service centre head ஆஃபீஸ்ல கால் பண்ணுங்க sir. State Bank, Indian Bank, Canara Bank, Kotak Bank, Bank of Baroda, சரிங்களா?
ம் ம்
கேபிபி கரூர் வைசியா பேங்க் எல்லாம் ஏடிஎம் கார்டுக்கு நான் ரெனியூவல் போடுறதுக்கு கால் பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு, ஓகேங்களா?
சரி சார்.
ஆமா சார், கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும் சார், பதினாறு நம்பர். அந்த நம்பர் சொல்லுங்க. அப்புறம் இந்த கம்ப்யூட்டர்ல செக் பண்றேன், உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும்.
சார் ஆனால் எனக்கு
கார்டு இப்போ ஓப்பன் ஆகும், ரெனியூவல் ஆகும், சரிங்களா?
இல்லை சார், எனக்கு வந்து ஒரு வருஷம் தான் சார் ஆகுது இந்த கார்டு.
ஆமாம்மா சார், நான் சொல்றது கேளுங்க சார். நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஹலோ, அப்படி நம்பர் இருக்கும் சார், செக் பண்ணி பாருங்க.
இல்லை சார் நான் சார் இது எனக்கு வந்து
நாற்பத்தி ரெண்டு பதினேழு அப்புறம் நம்பர் இருக்கும் சார், முன்னாடி பக்கம் பாருங்க.
ஆமாம் சார் இருபத்தேழு பத்தொம்போதுன்னு இருக்குது.
ஆ அந்த நம்பர் சொல்லுங்க சார், அந்த நம்பர் சொல்லுங்க. அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும் சார், பாருங்க, ரெனியூவல் மெசேஜ் வரும்.
இல்லை சார், இப்போ இது லாக் ஆகிட்டா இல்லை இது என்ன என்னதுக்காக நான் இது புரியலை சார் எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது இந்த கார்டு. நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது.
இது ரெனியூவல். ஆமா ஆமா, நான் என்ன சொல்றேன் சார், இது ரெனியூவல் போடுறதுக்கு கால் பண்ணீங்க சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு சார் புது ரூல்ஸ் இருக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கா சார். எல்லா கார்டுக்கே ரெனியூவல் பண்ணணும், அப்ளிகேட் பண்ணணும், சரிங்களா?
இல்லை சார், நான் ஓப்பன் பண்ணும்போது பேங்க்கில் எனக்கு இது அஞ்சு வருஷத்துக்கு இந்த கார்டு செல்லுன்னு தந்தாங்க சார், சார்ஜஸே கிடையாதுன்னு தந்தாங்க.
இது ரெனியூவல் போடுறதுக்கு கால் பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு சார்.
இப்போ நீங்கள் பேங்க்லேருந்து கால் பண்ணி எனக்கு இப்போ க்ளோஸ் ஆகிட்டுன்னு சொல்கிறீங்க.
இது ஐயோ சுவாமி, நான் என்ன சொல்றேன், இது ரெனியூவல் போடுறதுக்கு கால் பண்ணீங்க சார். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் சார்ஜ் இல்லையா சார்?
இல்லை சார், இது எப்படி சார் ரினியூ பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் சார்ஜஸ் போடுவீங்க சார்.
சரிங்களா? ஓகே சார், கார்டு இப்போ இப்போ கார்டு இப்போ என்ன பண்ணுமா, திருப்பி ரெனியூவல் பண்ணுமா, இப்படி கேன்சல் பண்ணுமா சார்? அது சரிங்க.
சார் இப்போ கார்டு தரும்போது எனக்கு இரநூறுவா பிடிச்சி விட்டாங்க சார் அக்கௌண்ட்லேருந்து.
ஆமா
இப்போ மறுபடியும் நீங்கள் ரினியூ பண்ணால் இப்போ மறுபடியும் கார்டு பிடிப்பீங்களா?
ஆமாம்மா, மறுபடியும் ரெனியூவல் பண்ணணும் சார். அப்புறம் உனக்கு செல்லுக்கு மெசேஜ் வரும்.
இல்லை சார், நானே ஃபிக்ஸட் டெபாசிட் நான் ஃபிக்ஸட் டெபாசிட் கொஞ்சம் போட்டு திரும்ப இதுலேயும் போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் அதுலேயும் இரநூறு இரநூறுவா குறைச்சிட்டாங்க, என்ன சார் அர்த்தம்?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன் சார், இது ரெனியூவல் போறதுக்கு கால் பண்ணீங்க சார். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒன்றும் சார்ஜ் இல்லையா? இது கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் அப்டேட் நம்பர் இருக்கும், பதினாறு number, sixteen digit number, check பண்ணி பாருங்க, இருக்கா?
இல்லை சார்.
அதான் சார், இப்போ நீங்கள் ரினியூ பண்ணால் தான் காசு கேட்பீங்களா?
அது ரொம்ப
நான் சொன்னேன் ரினியூ பண்ணால் காசு கேட்பீங்களா
இல்ல, ரெனியூவல் போறதுக்கே கால் பண்ணீங்க சார். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். இது ஒன்றும் சார்ஜ் இல்லையா? சரிங்களா?
சார்?
கார்டில் பாருங்க, பதினாறு பக்கம் சார், பதினாறு நம்பர் சொல்லுங்க.
நீ சார்ஜ் நீங்கள் சார்ஜ் போட முடியுங்கன்னு எனக்கு என்ன சார் ரத்தம் அடிச்சிருக்குது? நீங்கள் சார்ஜ் போட மாட்டேங்கன்னு
என்ன சார்?
நீங்கள் இப்போ ரினியூ பண்ணிவிட்டு எனக்கு சார்ஜஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் மென்ஷன் பண்ண முடியாது. எனக்கு என்ன என்ன சார் ப்ரூஃப் இருக்குது? நீங்கள் சப்போஸ் நீங்கள் இப்போ ரினியூ பண்ணி விட்ருவீங்க, பரவாயில்ல, என்ன காசு பிடிச்சிட்டிங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
இது இன்னைக்கு லாஸ்ட் டேட் இல்லை சார். இன்னைக்கு டேட்ல ஓப்பன் பண்ணுமோ அப்படி ஓப்பன் ஆகும்
பேங்க்கில் போய் கேட்டால் என்ன?
சார். இப்போ கார்டு ஏற்றிங்களா நீங்க?
ஆ
இப்போ கார்டு கார்டு ஏற்றிங்களா நீங்க?
இல்லை சார், கார்டு நான் வந்து இப்போ நான் போட்டு பார்க்கல ஏடிஎம்மில். ஆனால் நேற்று வரைக்கும் ஒர்க் ஆச்சே சார்.
ஐயோ சுவாமி, என்ன சொல்றேன்
நேற்று வரைக்கும் ஒர்க், நேற்று வரைக்கும் கூட நான் இருபதாயிரம் ட்ரா பண்ணலாம் சார்.
சார், நேற்றுக்கு ரெண்டு மணிக்கு லாக் பண்ணிருக்கீங்க சார்.
இல்லையே சார், நேற்று நான் சார் மூணு மணி
இப்போ bank of bank of இந்தியால என்ன சொல்றேன் சார், இப்போ பேங்க் ஆஃப் இந்தியால ஏடிஎம் கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க, ரெனியூவல் இருக்கும் சார் பேங்க் ஆஃப் இந்தியால.
இல்லை சார், நான் நேற்று மூணு மணி தான் இருபதாயிரரூபா ட்ரா பண்ணேன் சார்.
ஐயோ சார், நான் என்ன சொல்றேன் புரியுது சார்?
இப்போ சார் இப்போ என் பேலன்ஸு என் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் வந்து இப்போ வந்து எழுபதாயிரரூபா இருக்குதா இல்லையா சார்? அது பார்த்து சொல்லுங்கள் sir.
Hello sir.
Hello
Ah sir, Asia bank card இப்போ ரெனியூவல் பண்ணலாம் சார். ஜிப்பு கார்டு வரும் சார், சரிங்களா? பழைய கார்டு லாக் ஆயிரும். கார்டு இப்போ சேஞ்ச் பண்ணுறோம் சார். இப்போ
சார் அதான் சார், சேஞ்ச் பண்ணதுக்கு இப்போ சார்ஜஸ் எவ்வளோ சார்?
சார்ஜ் இப்போ இல்லை சார், ஒரு ரூபாய் சார்ஜ் இல்லை சார். ஃப்ரீயாக கார்டு இப்போ சேஞ்ச் ஆயிரும் சார்.
சார் இப்படி தான் சார் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காசு போடும்போது சார்ஜஸ் இல்லைன்னு தந்தாங்க.
இப்போ ஒரு ரூபாய் சார்ஜ்
கேட்டால் ஒரு ஏழு க கார்டை தந்துட்டு அதுக்கப்புறம் இரநூறுவா பிடிச்சி விட்டாங்க.
இல்லை சார், இல்லை சார்ஜ் இல்லை சார். செல்லுக்கு மெசேஜ் போடுறோம் சார். செல்லுக்கு ஜஸ்ட் மெசேஜ் போடுறோம். மொபைலுக்கு உடனே மெசேஜ் போடுறோம் சார். இப்போ சார்ஜ் இல்லை சார் இப்போ.
சரி சார், யார் செல்லுக்கு சார் மெசேஜ் வரும்?
ஆ சார், ஏசியா பேங்க் இப்போ வரும் சார். இப்போ கார்டு நம்பர் இப்போ கார்டுல மேலே பாருங்க, நாற்பது நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு பதினொன்று எப்படி நம்பர் இருக்கு பாருங்க. பதினாறு நம்பர் சார் பாருங்க.
இல்லையே சார். சார் அந்த நம்பருக்கு ஆமாம் அது இருக்குது சார்.
கார்டுல முன்னாடி பக்கம் பாருங்க.
இப்போ அது இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு சார்ஜஸ் போடுவீங்களா போட முடியுங்களா
இல்ல இல்ல சார்ஜ் இல்ல சார், ஒரு ரூபாய் சார்ஜ் இல்ல சார். இப்போ செல்லுக்கு ஜஸ்ட் மெசேஜ் போறோம் சார்.
சார்? இது மாதிரி தான் இதை மாதிரி தான் சார் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது சார்ஜஸ் இல்லைன்னு சொன்னாங்க.
இப்போ மொபைலுக்கு உடனே மெசேஜ் போறோம் இல்ல சார்.
நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது சார்ஜஸ் இல்லைன்னு சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் இரநூறுவா என் அக்கௌண்ட்டில் பிடிச்சி விட்டாங்க
இப்போ சார்ஜ் இல்ல சார். இப்போ கம் இல்ல இல்ல சார், இப்போ கம்பெனி வேலை இருக்குங்க சார். இப்போ சார்ஜ் இல்லை சார், சரிங்களா? இப்போ சார்ஜ் ஒரு ரூபாய் சார்ஜ் இல்ல.
சார். இதே ஆக்கும்போது தான் சார் உங்கள் பேங்க்காரங்க சொன்னாங்க, ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணும்போது எந்த சார்ஜஸும் கிடையாது, நீங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பத்தாயிரரூவா மெயின்டைன் பண்ணால் போதும்னாங்க.
நீங்க இல்ல இப்போ செல்லுக்கு ஜஸ்ட் மெசேஜ் போறோம் சார். உடனே செல்லுக்கு மெசேஜ் போறோம், சரிங்களா? ஜஸ்ட் மெசேஜ்
நான் பத்தாயிரரூவா மெயின்டைன் பண்ண நான் ஒரு லட்ச ரூபா மினிமம் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன்.
சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க, பதினாறு நம்பர். ஆ
அதில் இரநூறுவா பிடிக்கிறாங்க. பேங்க்கில் போட்டால் வட்டி தான் சார் தரணும்.
இல்லை சார்.
இரநூறுபா என்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க
ஐயோ, நான் சொல்றது கேளுங்க சார். இப்போ சார்ஜ் இல்லப்பா, ஒரு ரூபாய் சார்ஜ் இல்ல.
சார். இதே தான் சார் எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நீங்கள் சொன்னீங்க உங்கள் பேங்க்கில்.
ஆ சொல்லுங்க, நீங்க பதினாறு நம்பர் சொல்லுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ பதினாறு நம்பர் சொல்லுங்க.
பதினாறு நம்பத்தில் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிடுவீங்களா?
ஆ எல்லா ஃபுல்லாக டீட்டெயில்ஸும் நான் சொல்லிடுறேன், சொல்லுங்க.
எண்பது
ஆ ஃபைவ் ஜீரோ
எண்பது சார். எட்டு.
எட்டு இருக்காதுங்கப்பா, முன்னாடி பக்கம் இருக்குங்க சார், பெரிய பெரிய நம்பர், அந்த நம்பர் சொல்லுங்க.
முன்னாடி இருக்க பெரிய நம்பரா? இங்கே ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருந்து வரணும்.
ஆமா, மேலே இருக்குங்க அந்த நம்பர்.
எந்த பக்கம் இருந்து சார் வரணும் நம்பரு?
முன்னாடி முன்னாடி பக்கம் இருக்குங்க சார், பெரிய பெரிய நம்பர் சார், அந்த நம்பர் சொல்லுங்க.
அந்த ஒரு அது மஞ்சள் கலரில் போட்டிருக்காங்கல்ல, அது பக்கத்தில் இருந்தா?
இல்ல, நாலாம் தனி தனி நம்பர் இருக்குங்க சார், அந்த நம்பர் சொல்லுங்க சார்.
அதான் சார் இருக்குது சார். இப்போ எந்த கடைசியில் இருந்து சொல்லணுமா, எங்கேருந்து சொல்லணும், எந்த வருஷப்படி சொல்லணும்?
நாலாம் தனி தனி நம்பர். முன்னாடி பக்கம் சார்.
இந்த அதான் சார், முன்னாடி பக்கம் அந்த சிம்மில் ஒரு மாதிரி ச- இருக்கு இருக்குமே, என்ன நம்ம ஃபோனில் சிம் போடலாம், அது சிம்மில் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குமே கோடு கோடா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ கேட்டிங்களா? இதில் வந்து ஒருத்தர் மட்டும் பேசலை, ரெண்டு பேரும் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. இது மாதிரி எத்தனை பேர் எனக்கு தெரில அந்த குரூப்பில். மறக்காமல் இது வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.